தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். சங்கீதம் 34:1-2. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். பாருங்க, இது ரெண்டு வசனம் வந்து இதனால உங்க மத்தியில நான் சொல்றேன். பாருங்க, தாவீது ராஜா அந்த வார்த்தையை சொன்னாலும் நமக்கு இந்த நாள்ல அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம அதை விசுவாசத்தை இருந்தோம்னா நமக்கு அது அப்படியே நடக்கும். தாவீது ராஜா ஒரு காலத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவர் வந்து மலைக்காடுகள்ல, காடுகள்ல, மலைக்கு மேல, குகையில, எங்கெங்கேயோ அவர் இருக்காத இடம்லாம் வந்து கிடையாது. அப்புறம் வந்து கஷ்டப்படுற நேரத்துல கூட வந்து அந்த சூழ்நிலைமையில கூட ஆண்டவர் வந்து என்ன செய்தாரு? ஸ்தோத்திரம் பண்ணாரு, துதிச்சாரு. அடிக்கடி அவரை துதிச்சாரு, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதனால அவர் வந்து அந்த சிறுமைப்பட்ட வந்து நம்ம இப்படி கஷ்டத்துல இருந்து கூட நம்ம ஆண்டவரை துதிக்கிறோமா அப்படின்னு அவர் நினைக்கல. ஆனா அந்த கஷ்டத்துல இருந்து, அந்த நெருக்கத்துல இருந்து ஆண்டவர் துதிச்சாரு. அதனால அவர் ராஜாவாக உயர்த்தப்பட்டாரு. இது கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, அருமையான சகோதரன் சகோதரிகளை, நீங்க யாரா இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் நீங்களும் வந்து என்ன செய்யலாம்? ஆண்டவரை துதிக்க பழகிக்கிறணும், ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ண பழகிக்கிறணும் சொல்லணும். அப்ப அந்த ஸ்தோத்திரம் பண்ண பண்ண ஆண்டவரை துதி துதிக்க அதுல வல்லமை அவ்வளவு தூரம் நிறைந்திருக்கிறது. ஆண்டவர் சந்தோஷப்படுவாரு. அந்த ஸ்தோத்திரத்துக்கெல்லாம் வந்து பலன் உண்டாகும். எந்த சூழ்நிலை பாருங்க, நல்லா ஸ்தோத்திரம் பண்றவங்க சில வேளையில, நானும் சில வேளையில போவேன், பஸ்ல போவேன். பஸ்ல போகும்பொழுது ஏதாவது ஒன்று போகும்போது யாராவது மோதுறது போல வந்தாலும் சரி, குறுக்க வந்தாலும் சரி, சடன் பிரேக் அடிச்சாலும் சரி, உடனே என்ன செய்யுது நம்ம வாய் நம்மள அறியாதபடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே இயேசுவே ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அப்ப இது என்ன, அது எந்த அந்த துதிக்கிற வாயை நம்ம வந்து என்ன செய்யுது நம்மள அறியாதபடி அது வந்து அடிச்சு போட்டா கூட ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க, நன்றி சொல்லுவாங்க ஆண்டவருக்கு. யோசித்து பாருங்க. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம துதிக்கிற துதி அந்த வல்லமை கூட வந்து என்ன செய்யலாம், அந்த தீமையை நன்மையாக ஆண்டவர் மாற்றுவார். இதை எத்தனையோ நம்ம பார்த்திருக்கோம். ஒரு நாள் என்ன அறியாம இது என்னால மறக்க முடியல. ஒரு பையன் பவர் ரூமுக்குள்ள போயிட்டு ஏதோ சுவிட்ச் ஆன் பண்ற நேரத்துல ஷாக் பயங்கர நெருப்பாடா வந்துருச்சு. ஏன் என்ன அறியாதபடி என்ன செய்துட்டேன், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டேன். அவன் என்ன சொல்றான், எனக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிச்சு, இதுக்காக போயிட்டு அக்கா ஸ்தோத்திரம் பண்றிய அப்படின்னா, இல்லப்பா ஆண்டவர் துதிக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை காப்பாத்துவாரு. இப்படிலாம் வந்து பல முறையில வந்து ஆண்டவர் வந்து அற்புதம் செய்யறாரு. நம்ம வந்து எக்காலத்துல எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஆண்டவர் துதிக்கும் பொழுது, நம்ம ஸ்தோத்திரம் பொழுது நன்மைகளை ஆண்டவர் நமக்கு வந்து என்ன செய்வாரு, எத்தனை தீமையா இருந்தாலும் சரி நன்மையாக மாற்றி தருவாரு. அது மட்டும் இல்லாம அதை கேட்கிற சிறுமைப்பட்டவர்கள் மற்றவர்கள் என்ன செய்வாங்க, அதை கேட்கும் பொழுது ஆறுதல் அடைவாங்க. இப்போ அவர்களுக்கெல்லாம் இப்படி ஆண்டவர் செய்யறாரு, எனக்கும் செய்வார்னு அவர்கள் உங்களோட சேர்ந்து ஆண்டவர் துதிக்க கத்துக்குவாங்க. இந்த வார்த்தையுடைய ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா, அந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் நீங்க தனித்தனியா பேர் பேரா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இதனால ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்.
இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நாள அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பேர் ஆண்டவரே வியாதியிலையும் ஆண்டவரே நெருக்கடியிலையும் கஷ்டத்திலையும் ஆண்டவரே அப்பா இருக்கிறார்களா, எல்லாருக்கும் இந்த நாளை விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணீரோட கவலையோட இருக்கிறவர்களா தேவன் ஆசீர்வதிங்க தெய்வமே. உமக்கு ஸ்தோத்திரம். நாள் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனையில ஆண்டவரே தவிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. இந்த நாள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வியாதி படுக்கையில இருக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிங்க, விடுதலாக்க ஆண்டவரே தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களாம் தேவன் அப்பா படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க ஐயா. இந்த நாள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. படிக்கிற பிள்ளைங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலவீனமா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் இந்த நாள்ல ஆசீர்வதிங்க தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தினார்களையும் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. யார் யார் எந்தெந்த சூழ்நிலைமையில ஆண்டவரே நெருக்கடியில இருந்தாலும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருத்தரும் இந்த நாளை நீர் சந்தியும், சந்திச்சு நீர் தைரியப்படுத்தி வழி நடத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமென்.